திருப்பதி கோயில் நிர்வாகத்தில் ஒரு கிறிஸ்துவ கிறிஸ்துவரை நியமிப்பதும், சீக்கியர்கள் பொற்கோவிலில் ஒரு இஸ்லாமிய நியமிப்பதும் எப்படி தவறோ, எவ்வாறு எவ்வாறு தவறோ, அதுபோல இதுவும் ஒரு தவறுதான். இது போன்ற பிழைகள், குளறுபடிகள் இருக்கும் இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தை உடனடியாக ஒன்றிய அரசு திரும்பி பெற வேண்டும் என்று இந்த மாபெரும் கடலென திரண்டிருக்கும் இந்த பொதுக்கூட்டத்தின் வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வக்ஃபு திருத்த சட்டத்தை எதிர்த்து தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலாமா சபை சார்பாக இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் மாபெரும் கண்டன பொதுக்கூட்டத்திற்கு பெருங்கடலென திரண்டிருக்கின்ற இஸ்லாமிய சகோதரர்களே அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். மதத்தினால் நாம் வேறுபடுகிறோம், ஆனால் மனிதநேயத்தால் ஒன்றுபடுகிறோம். வழிபடும் இறைவனால் நாம் வேறுபடுகிறோம், ஆனால் வாழ்க்கையில் நாம் கடைபிடிக்கும் அறநெறியால் ஒன்றுபடுகிறோம். இதைத்தான் மத நல்லிணக்க மத நல்லிணக்கத்தோடு வாழ்வது என்று கூறுவார்கள். மத நல்லிணக்கம் தழைக்க வேண்டுமென்றால் சகிப்புத்தன்மை வேண்டும், விட்டு கொடுத்தல் வேண்டும், அதைவிட மனித நேயம் வேண்டும். ஆனால் அந்த மனித நேயத்தை கொன்று புதைத்துவிட்டு இன்று மத நல்லிணக்கத்திற்கு வேட்டு வைக்கும் விதத்தில் இந்த வக்ஃபு திருத்த சட்டம் சட்டம் ஒன்றிய அரசால், மதவாத அரசால் கொண்டு வரப்பட்டுள்ளது. திருக்குரானின் வசனம் ஐம்பத்தேழு பதினெட்டு சொல்கின்றது, ஏழை எளிய மக்களுக்கு, ஆதரவற்றோருக்கு தொண்டு செய்வது இறைவன் இறைவனுக்கு கடன் கொடுப்பதற்கு சமமானது சமமானது என்பதுதான் இந்த வசனத்தின் பொருள். திருக்குரானில் உள்ள எல்லாம் வல்ல இறைவன் அல்லாஹ்வின் இந்த வார்த்தைகளை செயல்படுத்துவதற்கும் இஸ்லாமிய மக்களின் அவர்கள் அந்த இறைபணிகளை மேற்கொள்வதற்கும் தான் இந்த வக்ஃபு சொத்துக்கள் உருவாக்கப்பட்டன. இந்த வக்ஃபு சொத்துக்கள் மூலம் மசூதிகள், மதராசாக்கள், தர்காக்கள், கர்ப்பஸ்தான்கள் போன்றவை உருவாக்கப்பட்டன. இந்த வக்ஃபு சொத்துக்களால் இஸ்லாமியர்கள் மட்டுமல்ல, இந்துக்கள், கிறிஸ்துவர்கள், இந்த நாட்டில் உள்ள அனைத்து பல சமூகத்தை சார்ந்தவர்கள் பயன்பெறுகிறார்கள்.
வக்ஃபு வாரியத்துக்கு சொந்தமான இடங்களில் இந்துக்களும் கிறிஸ்தவர்களும் கல்வி நிறுவனங்களை நடத்தி வருகின்றனர். பல வக்ஃபு சொத்துக்களில் அரசு அலுவலகங்கள் இயங்கி வருகின்றன. பேருந்து நிலையம் போன்ற பொது பயன்பாட்டு இடங்களும் உள்ளன. இஸ்லாமிய மன்னர்கள், இஸ்லாமிய செல்வந்தர்கள் மட்டுமல்ல, இந்த நாட்டை சேர்ந்த பல சமூகத்தினர், பல சமூகத்தை சேர்ந்த கொடையாளர்கள் இந்த வக்ஃபு வாரியத்திற்காக தங்கள் சொத்துக்களை வாரி வழங்கியுள்ளார்கள். இந்த நாட்டில் உள்ள பல சமூகத்தினருடைய இந்த செயல்பாடு நம் நாட்டில் உள்ள அந்த ஒற்றுமையை, அந்த பன்முகத்தன்மையை இது வெளிக்காட்டுகின்றது. ஆனா அதே வேளையில் இந்த சூழலில் இந்த வக்ஃபு சொத்துக்களை நிர்வகிக்கும் அந்த வக்ஃபு வாரியத்தின் அதிகாரத்தை பறிக்கும் இந்த சட்டம் இந்த நாட்டின் ஒற்றுமையையும் பன்முகத்தன்மையும் சிதைக்கும் விதத்தில் உள்ளது. அது எப்படி ஆதரிக்க முடியும்? எப்படி, எந்த விதத்தில் நியாயமானது இது? இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தில் பல குளறுபடிகள், பல பிழைகள் உள்ளன. அதில் சிலவற்றை மட்டும் நான் குறிப்பிட விரும்புகின்றேன், முக்கியமான சில குறைபாடுகளை. ஒருவர் சொத்து வக்ஃபுக்கு வாரியத்துக்கு உட்பட்டதா என்ற கேள்வி எழும் பொழுது அதை தெளிவுபடுத்துகிற உரிமை வக்ஃபு வாரியத்திற்கு உண்டு. ஆனால் இந்த இந்த சட்டத்தால், புதிய சட்டத்தால் அந்த அதிகாரம் பறிக்கப்பட்டுள்ளது. எந்த விதத்தில் நியாயம்? சரி, ஒருவேளை வக்ஃபு வாரியம் தீர்ப்பாயம் தவறு செய்துவிட்டால் நீதிமன்றத்திற்கு செல்லும் நடைமுறை உள்ளது. அப்படி இருக்கும் பொழுது வக்ஃபு வாரியம் அந்த தடையில்லா சான்றிதழ் வழங்கும் அதிகாரத்தை பறித்து இன்று மாவட்ட ஆட்சியர்களுக்கு அளிக்கப்பட்டது. எந்த விதத்தில் இது நியாயம்? அதுபோல வக்ஃபு வாரியத்துக்கு தங்கள் சொத்துக்களை தானம் செய்பவர்கள் இஸ்லாம் மதத்தை கடந்த ஐந்து ஆண்டுகளாக பின்பற்றிருக்க வேண்டுமாம். என்ன என்ன கொடுமை இது! மதத்தின் அடிப்படை அடிப்படையில் கொடையாளர்களை எப்படி நீங்கள் பிரிக்க முடியும்? இது அபத்தமானது, அநீதியானது. மேலும் வக்ஃபு வாரிய நிர்வாகத்தில் இஸ்லாம் மதத்தை சாராமல் வேறு மதத்தினர் இருவரை நியமிக்க வேண்டும் என்று இந்த புதிய சட்டம் சொல்கின்றது. என்ன நியாயம் இதெல்லாம்? ஒரு ஒரு வீட்டை பராமரிக்கும் அந்த உரிமையை அந்த குடும்பத்திற்கு சம்பந்தம் இல்லாத ஒரு நபரிடம் எப்படி ஒப்படைக்க முடியும்? எப்படி அந்த குடும்பம் அதை ஒத்துக்கும்?
இஸ்லாமியரின் இறை சொத்துக்களை, வக்ஃபு சொத்துக்களை இஸ்லாமியர்கள் தான் நிர்வகிக்க வேண்டும். அதுதான் நியாயம், அதுதான் நீதி. திருப்பதி கோயில் நிர்வாகத்தில் ஒரு கிறிஸ்துவரை நியமிப்பதும், சீக்கியர்கள் பொற்கோவிலில் ஒரு இஸ்லாமிய நியமிப்பதும் எப்படி தவறோ, எவ்வாறு எவ்வாறு தவறோ, அதுபோல இதுவும் ஒரு தவறுதான். இது போன்ற பிழைகள், குளறுபடிகள் இருக்கும் இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தை உடனடியாக ஒன்றிய அரசு திரும்பி பெற வேண்டும் என்று இந்த மாபெரும் கடலென திரண்டிருக்கும் இந்த பொதுக்கூட்டத்தின் வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நம் நாட்டில் உலகத்தில் பின்பற்றப்படுகின்ற அனைத்து மதங்களும் இங்கே பின்பற்றப்படுகின்றன. நம் நாட்டினுடைய தனி சிறப்பு அதுதான். உலகமே நம்மளை பிரமிப்புடன் பார்க்கின்றது, இந்த நாட்டில் இத்தனை மதங்களா அப்படின்னு. அதை நம்ம காப்பாற்றணும்ல, அந்த நன்மதிப்பை நம்ம காப்பாற்றணும்ல. உலகிலே இந்தோனேசியாவிற்கு அடுத்தபடியாக அதிகமாக இஸ்லாமியர்கள் வாழும் நாடு இந்திய நாடு. அதை நினைவில் கொள்ள வேண்டும் ஒன்றிய அரசு. அவர்கள் எந்தவித அச்சுறுத்தல் இல்லாமல் நிம்மதியுடன் அவர்கள் வாழ வைப்பது பெரும்பான்மையான இந்துக்களின் கடமை கடமை. இந்த நாட்டின் விடுதலைக்காக லட்சக்கணக்கான இஸ்லாமியர்கள் தங்கள் இன்னுயிர்களை தந்தார்கள். நாட்டின் பல்வேறு போராட்டங்களில் தங்கள் சொத்துக்களை வாரி வழங்கியவர்கள் இந்த இஸ்லாமியர்கள். நாட்டின் பாதுகாவலர்கள் பாதுகாவலர்களாக, பாதுகாப்பு அரண்களாக திகழ்ந்தவர்கள் இந்த இஸ்லாமிய பெருமக்கள். அப்படிப்பட்ட இஸ்லாமிய பெருமக்களின் நலன்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். அந்த கடமை அரசாங்கத்திற்கு மட்டுமல்ல, ஒவ்வொருவரின் கடமை, கிறிஸ்தவர்களின் கடமை, இந்துக்களின் கடமை, இந்த நாட்டில் வாழும் அனைத்து மக்களுக்கும் அந்த கடமை உண்டு. திருக்கோயில்களில் ஆறு கால பூஜைகள் நடைபெறட்டும், மசூதிகளில் ஐவேளை தொழுகைகள் நடைபெறட்டும், தேவாலயங்களில் ஜெபக்கூட்டங்கள் நடைபெறட்டும், அதே அதுபோல பகுத்தறிவு பிரச்சாரங்களும் நடைபெறட்டும் என்று கடந்த அறுபது அறுபது ஆண்டுகளாக தமிழ்நாட்டின் பட்டி தொட்டி எல்லாம் முழங்கி மத நல்லிணக்க நல்லிணக்கத்திற்கு பாதுகாப்பு அரணாக விளங்கியவர் எங்கள் இயக்க தந்தை மாமனிதர் வைகோ அவர்கள். அவர் வலியுறுத்திய அந்த மத நல்லிணக்கம், அதை காத்திட இஸ்லாமியர்களை அச்சுறுத்தும் இந்த வக்ஃபு திருத்த திருத்த சட்டத்தை திரும்ப பெற மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் மக்கள் மன்றத்திலும் நீதிமன்றத்திலும் தொடர்ந்து தொடர்ந்து போராடும் போராடும் என்று கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். அதற்கு முன்பு சில நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற சில சம்பவங்களை நான் குறிப்பிட விரும்புகின்றேன். இந்த வக்ஃபு திருத்த சட்டம் முதலில் கொண்டு வரப்பட்ட பொழுது அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் பேசினார்கள். எனக்கும் வாய்ப்பு கிடைக்கும் என்று நான் காத்திருந்த பொழுது வாய்ப்பு மறுக்கப்பட்டது. அப்பொழுது நான் அவைத்தலைவரிடம் சென்று, எனக்கு ஒரு நிமிடம் கொடுங்கள், என் தமிழ்நாட்டு மக்கள், என் தொகுதி மக்கள், திருச்சி மக்கள், புதுக்கோட்டை மக்கள், நான் இந்த சட்டத்தை எதிர்க்கின்றேன் எதிர்க்கின்றேன் என்று அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், அதற்கு ஒரு ஒரு நிமிடம் எனக்கு வாய்ப்பு கொடுங்கள் என்று சொல்லும் பொழுது எனக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டது. மறுபடியும் இந்த சட்டம் அமலுக்கு வரும் பொழுது, வாக்கெடுப்புக்கு வரும் பொழுது ஏப்ரல் இரண்டாம் தேதி நான் பதட்டத்துடன் அவைத்தலைவர் அவரை சென்று இந்த சட்டம் சட்டத்தை கொண்டு வரும்போது எனக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டுச்சு. இப்போ எனக்கு கண்டிப்பா எனக்கு வேணும்னு சொல்லும்போது, சரி ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் கொடுப்போம், நீங்க சிங்கிள் மெம்பர் தானே அப்படின்னு சொன்னாங்க. சரி ரெண்டு நிமிஷத்துக்கு மூணு நிமிஷம் என்ன சொல்ல முடியும், பேச முடியும்? நான் உடனே ஒரு ஐடியா, எனக்கு ரெண்டாம் தேதி பிறந்தநாள் பிறந்தநாள் கொண்டாடுறது கிடையாது, எங்க தலைவர் வைகோ கொண்டாடுறது கிடையாது, நானும் கொண்டாடுறது கிடையாது, கட்சிக்காரன் கொண்டாடுறாங்க, அதுக்கு நான் தடை பண்றது கிடையாது. நான் ஒரு இதா நம்ம அன்பு சகோதரர் ராகுல் காந்தி கிட்ட போய், பிரதர் இன்னைக்கு எனக்கு நாளைக்கு எனக்கு நாளைக்கு எனக்கு பிறந்த நாள், எனக்கு ஒரு பிறந்த நாள் பரிசு உங்ககிட்ட இருந்து வேணும்னு சொல்லும்போது என்ன கேளுங்கன்னு சொன்னார். நான் சொன்னேன், என்னோட இஸ்லாமிய சகோதரருக்காக பேசுறதுக்கு எனக்கு ஒரு மூணு நிமிஷம் கொடுங்க, அது போதும். ஏன்னா எங்களை மாதிரி கட்சிகளுக்கு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் கொடுக்கறது கிடையாது. சில சமயம் அதுவும் மறுக்கப்படுறது. என்னுடைய இந்த சொல்லலைன்னா தப்பா நினைப்பாங்க, அதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லும்போது, நல்ல விஷயத்துக்கு தானே கேட்குறீங்க, கண்டிப்பாக பொது விஷயத்துக்கு தானே கேட்குறீங்க, எங்களுடைய காங்கிரஸ் இயக்கத்திலிருந்து ஒரு மூணு நிமிஷம் உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொன்னார் அவர் பெருந்தன்மையுடன். ஏன்னா அவங்களுக்கு நிறைய, அவங்களுக்கு பெரிய இயக்கம், அந்த கட்சியில நிறைய பேர் இருக்காங்க, ஒவ்வொரு மாநிலத்திலிருந்து ஒருத்தர் இருக்கிறார், அத்தனை சிறுபான்மையினர் சார்ந்த அத்தனை எம்பிக்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு கூட அந்த வாய்ப்பு கிடைக்காது. அப்போ நான் அடுத்த நாள் போய் அந்த அவைத்தலைவரை பார்த்து கேட்குறேன், நான் எனக்கு காங்கிரஸ் இயக்கத்திலிருந்து மூணு நிமிஷம் கொடுத்துருக்காங்க சொல்லும்போது, அப்படியெல்லாம் தகவல் இல்லைங்க, அவங்க இதுலேயே பதினஞ்சு இருபது பேர் போட்டிருக்கிறாங்க, அதெல்லாம் அங்கே கொடுக்க முடியாது, முடிஞ்சு அவங்களுடைய கொறடா வர சொல்லுங்கன்னு சொல்றாங்க. கேரளாவை சார்ந்த எம்பி கொடிக்குன்னில் சுரேஷ், அவங்க தான் அவங்க கட்சியுடைய கொறடா. அவரை அவரை சபையில காணோம், போய் தேடி கண்டுபிடிச்சி அவரை பதட்டத்தோட கூட்டு வரேன், நான் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. மறுபடியும் அவர் போய் சொல்லும்போது, சார் உங்க இதுலேயே ஏழு பேர் பேசுறாங்க, உங்க தலைவர் உங்களுடைய முக்கியமான தலைவர் வேணுகோபால் அவர் வேற பேசுறோம், அவர் இருபது நிமிஷம் பேசுவார், எப்படி சார் கொடுக்க முடியும், அதெல்லாம் முடியாதுன்னு சொல்றாரு. சரி எங்களுடைய காங்கிரஸ் எம்பியிலிருந்து ஒருத்தரை கழிச்சுட்டு அதுக்கு பதிலாக துரை வைகோ பேசுங்க, பேச வைங்கன்னு சொல்றார். ராஜீவ்காந்தி சகோதரருடைய கட்டளையை நிறைவேற்றணும் இல்லையா?
அப்போது அப்போ என்ன சொல்கிறாங்க, அந்த அவைத்தலைவருடைய அந்த அலுவலகத்தில் பார்க்குறான் பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு அஞ்சு மணிக்கு நினச்சேன், ஏழு மணி ஆச்சு, எட்டு மணி ஆச்சு, ஒம்பது மணி ஆச்சு, பத்தரை ஆயிடுச்சு இரவு. அப்போ நமக்கு கிடைக்காத புழுக்கல அப்படின்னு சொல்லி கையெல்லாம் வேர்த்துருச்சு. நம்ம ஜனங்க நம்மளை பற்றி தப்பாக நினச்சிருவாங்களே, வீண் பழி வந்துருமே, மனசுக்குள்ள சங்கடம். பத்தே முக்கால் கொடுக்க கையெல்லாம் வேர்த்து போச்சு. இந்த அரபி மொழியில நான் அந்த வசனத்தை பல நாட்கள், நான் பேச்சாளருங்க, ஐயா மாதிரி பேச்சாளர் கிடையாது, மனசுல இருக்கிறத பேசுவேன். எனக்கு அந்த பதட்டத்தில் வரல, பிற பேப்பரை வச்சு தான் படித்தேன் நான், பார்த்துருப்பீங்க. பேசி முடிச்ச உடனே எல்லாரும் கை தட்டினாங்க. என்னை பார்த்து சொன்னாங்க, முன்னாடி பாருங்க ராகுல் காந்தி தம்ஸ்அப் காமிக்கிறாரு அப்படின்னு சொன்னோடனே சகோதரர் அங்கேருந்து தம்ஸ்அப் காமிச்சார். நான் உடனே இறங்கி போய் அவரை போய் பார்த்து நன்றி சொன்னேன். அப்போது பிரதர் are you happy அப்படின்னு கேட்குறாரு. இல்லை, எனக்கு சந்தோஷம் இல்லை, அருமையான வாய்ப்பு, நீங்கள் மூணு நிமிஷம் கொடுத்தீங்க, இனியும் நான் சிறப்பாக பேசியிருக்குன்னு நினைக்கிறேன், நான் பயன் வாய்ப்பை பயன்படுத்திக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தம் இருக்கும்போது, பிரதர் அதெல்லாம் நல்லா பேசுனீங்க, நல்லா நான் ஆங்கிலத்தில் நான் டிரான்ஸ்லேட் பண்ணதை கேட்டேன், நான் நல்ல அருமையான கருத்தை நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க, ஏன் கவலைப்படுறீங்க, அதெல்லாம் நல்லா பேசுனீங்க அப்படின்னு சொல்லி தட்டி விட்டு என்னை அனுப்பிச்சு விட்டார். எல்லா நாடாளுமன்றங்களும் நீங்கள் நல்லா பேசுனீங்க சொல்லும்போது எனக்கு மனசுக்குள்ள ஒரு வேதனை, ஐயையோ நான் நிறைய விஷயங்கள் நல்லா பேசியிருக்கோம், பாராட்டியிருக்காங்க, நம்ம இஸ்லாமிய சகோதரருக்காண்டி நல்ல வாய்ப்பை நம்ம விட்டுட்டுமே அப்படின்னு சொல்லி உள்ளுக்குள்ள ஒரு பெரிய எனக்கு ஒரு சங்கடம். பல நாட்கள் எனக்கு அந்த சங்கடம் இருந்தது. ஆனால் எனக்கு வந்து இன்னைக்கு புதுக்கோட்டையில் போய் பேசினது, நாடாளுமன்றத்தில் பேசினது தான் எனக்கு வந்து ஒரு திருப்தி. அதாவது நானும் சொல்லுவேன், நான் வந்து அரசியலுக்கு விரும்பி வந்தவன் கிடையாது, எங்கள் கட்சிக்காரங்க ஐயாக்காண்டி நான் வந்தவன். நான் ஏதோ ஆண்டவன் புண்ணியத்தில் ஓடுது, உண்மையில சொல்கிறேன் நான். அரசியலுங்கிறது ஒரு நச்சு நிறைந்த உலகம். நான் சில பேர் பார்லிமெண்ட்டில் நல்லா பேசுனதை பார்த்து உங்கள் ஐயா மாதிரி பேசுனீங்க அப்படின்னு சொல்லும்போது நான் ஒன்னே ஒன்று தான் நினச்சிக்குவேன். நான் குருடனுக்கும் பார்வையை கொடுத்தாரு கடவுள், காது கேட்காரனும் காது கேட்க வச்சார், ஊமையும் பேச வச்சார், துரைவைக்கும் பேச வச்சுட்டார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் இறைவன் செயல், அதான் நான் சொல்லுவேன். நான் நான் இந்த நேரத்தில் என்னைக்கும் உங்கள் எம்பி உங்கள் எம்பி இந்த துரை வைகோ உங்களுக்கு என்னைக்கும் முடிஞ்ச வரைக்கும் என்னால் எவ்வளோ தூரம் உங்களால் செய்ய முடியுமோ, நிறைய கஷ்டங்கள் இருக்குது, நடைமுறை சிக்கல்கள் இருக்குது, ஏன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக நான் போக வேண்டியது இருக்குது, அதுவும் போக வேண்டியது, பார்க்க வேண்டியது இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு இஸ்லாமிய சகோதரர்களுக்கு நான் உங்களுடைய உங்களுக்கு ஏதாவது கேடுனா முத ஆளாக வந்து உங்களுக்கு நிற்பேன் நான். அது மாத்திரம் இன்னைக்கு சொல்லிட்டு என் பேச்சை நிறைவு பெறுகிறேன். நன்றி, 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 வணக்கம்.